அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருவெம்பாவை 10 பாசுர பாடலை பொருளையும் பார்க்கலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். பாதாளம் ஏழிலும் கீழ் சொற்கழிவு பாதமலர். போதாதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. போதாதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன். ஓது உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன். கோதில் குலாத்தான் தன் கோயிற் பினாப்பிள்ளைக்கால். கோதில் குலாதான் தன் கோயிற்பினா பிள்ளைக்கால். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். பொருளை பார்க்கலாம். தீய பண்புகள் இல்லாத குலத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியையே சொந்தமாக்கி கொண்டவர்களான பெண்களே, நம் தலைவனாகிய சிவபெருமானின் சொல்வதற்கரிய பெருமையுடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து கீழே இருக்கிறது. பல்வேறு மலர்களை அணியும் திருமுடி ஆனது வானத்தின் எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களும் எல்லையாக இருக்கிறது. சக்தியை மேனியில் ஒரு பாகமாக கொண்டதால் அவன் ஒருவனல்ல என்பது நிஜமாகிறது. வேதங்களும் விண்ணவரும் பூலோகத்தினரும் ஒன்று சேர்ந்து துதித்தாலும் அவன் புகழைப் பாடி முடிக்க முடியாது. யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவன் நண்பன், ஏராளமான பக்தர்களை பெற்றவன். அவனுக்கு ஊர் எது? அவனது பெயர் என்ன? யார் அவனது உறவினர்கள்? யார் அவனது பக்கத்து வீட்டுக்காரர்கள்? எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும்? சொல்ல தெரியவில்லையே. விளக்கம்: சிவனின் பெருமையை உயரத்தின் சொல்லும் பாடல் இது. போதாதார் புனைமுடியும் என்ற வரிக்கு மலர்களை அணிந்தவன் என்ற பொருள் வருகிறது.
சிவனுக்கு கொன்றை, ஆத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை ஆகிய மலர்களை அணிவிக்கும் வழக்கம் உண்டு. இதில் எதையாவது மனிதர்கள் பயன்படுத்துவதுண்டோ? உனக்கு மல்லிகையையும் ரோஜாவையும் வைத்து கொள், உனக்கு பயன்படாத ஒன்றை எனக்கு அணிவிக்குமாறு என்று தன் எளிமையை வெளிப்படுத்துகிறான் இறைவன். இதுதான் திருவெம்பாவை 10ஆம் பாசுரப்பாடலை பார்த்தோம். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நாளைக்கு 11ஆம் பாசுரப்பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.